வணக்கம். செல்வகுமாரின் மாலை ஆறு மணி நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபத்தி இரண்டு திங்கட்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு, அதாவது கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் ஏன் வெப்பம் குறைவாக இருக்கிறது? அதாவது உள்ளே ஒப்பிடும் பொழுது கடலோரம் ஏன் குறைவாக இருக்கிறது, உள்ளே ஏன் அதிகமாக இருக்கிறது? அனல் காற்றுக்கு காரணம் என்ன? அனல் காற்று எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும்? வங்க கடலோரம் வட, அதாவது ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட வங்க கடலோரம் அதிக வெப்பநிலைக்கு காரணம் என்ன? மழை எங்கே? தமிழ்நாட்டில் மழை எங்கே? கேரளா, கர்நாடகாவிலே வானிலை எப்படி இருக்கும்? வரக்கூடிய நாட்கள்ல வெப்பம் மற்றும் அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய மழை பொழிவு எங்கே எப்படி என்பதை இதன் அறிக்கையில பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை முதலிலே பார்த்து விடுவோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் நான்கு சென்டிமீட்டர், தாளவாடி ஈரோடு மாவட்டம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை இரண்டு சென்டிமீட்டர். தாளவாடியிலையும் திருப்பரப்புலையும் காற்றுடன் மழை. தாளவாடியில கடுங்காற்று, வாழை மரங்களை சாய்க்கும் அளவிற்கு காற்று இருந்தது. அதே போல சோலையாறு, மீண்டும் சோலையாறில் மழை. நேற்று முன்தினமும் சோலையாறு மழை, நேற்றும் சோலையாறு மழை. கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு ஒரு சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் மாம்பழத்துறையாறு, மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் முக்கூடல் அணை, கன்னியாகுமரி மாவட்டம் ஆனைக்கிடங்கு மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் பூதபாண்டி, கன்னியாகுமரி மாவட்டம் பால்மோர் பாலமோர் தலா ஒரு சென்டிமீட்டர். கேரளாவிலையும் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. கேரளா அருகே இருக்கக்கூடிய காற்று சுழற்சி, அதாவது இரண்டு உயரழுத்தங்கள் வங்கக்கடலில் ஒன்று, அரபிக்கடலில் ஒன்று இருக்கிறது. உயரழுத்தம் என்பது அதோட குணம் என்ன? மேலிருந்து கீழே அமுக்கக்கூடிய காற்று, குடை போல் இறங்கி வரக்கூடிய குளிர்காற்று. இது எங்கே இருக்கிறதோ அதை பொறுத்து தரையை தொடும். அருகில் இருந்தால் தொலைவில் தொடும், தொலைவில் இருந்தால் வந்து நாம் தரையை கடலோரமே தொட்டுவிடும். தற்பொழுது சற்று தொலைவில் இருக்கிறது, அதனால கரையோரமே தொடுகிறது. ஆக கரையோர மாவட்டங்களின் உள்பகுதி முதல் தொட்டு வெப்பமடைந்த காற்றாக மேற்கு நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த உயரழுத்த காற்று காரணமாகத்தான் கடலோர மாவட்டங்களில் நூறு டிகிரிக்கு குறைவாகவும் சற்று உள்ளே நூறு டிகிரியை தொட்டும், அதற்கு உள்ளே செல்ல செல்ல நூறு டிகிரிக்கு மேல் சென்று இன்றைய வெப்பநிலை ஈரோடு மாவட்டத்தில் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகி இருக்கிறது.
ஃபேரன்ஹீட்ல பார்த்தீங்கன்னா நூத்தி ஒன்பது புள்ளி நாலு. எப்பா நாளை நூத்தி பத்தை கூட தொடலாம். நூத்தி பதினொன்று என்பது நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ், நாற்பத்தி மூன்று என்பது ஒரு டிகிரி கூடினால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆக நூத்தி பதினொன்று கூட போகலாம். நாளை நூத்தி பத்து, மறுதினம் பதினொன்று கூட போகலாம். இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த வானிலை அமைப்பு, அதாவது வங்கக்கடலிலும் அரபிக்கடலிலும் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயரழுத்தம், மேலிருந்து குடைபோல் இறங்கி வரக்கூடிய குளிர்காற்று, இரவு பகல் இருபத்தி நான்கு மணி நேரமும் இறங்கி வரக்கூடிய குளிர்காற்று, இரவு நேரங்களிலே கடலோரங்களிலே குளிர்ந்த காற்றாகவும், இப்ப கூட இந்த வானிலை அறிக்கை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கடலோர மாவட்டங்களிலே நிலவை சுற்றி ஒரு வட்ட வில், வட்ட வில்னு சொல்ல முடியாது, வட்ட அந்த நீரின் ஈரப்பதம் இருக்கக்கூடிய ஒளியோட ஒளியின் நிறப்பிரிகை மாதிரி இரவு நேரத்தில் அது ஒரு வட்டமான ஒரு நிறப்பிரிகை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுவே காற்றில் அதிக ஈரப்பதம் இருக்கிறது என்பது அர்த்தம். மதியம் எப்படி இருந்தது? வறண்ட காற்று, ஈரப்பதம் இல்லாத காற்று. இப்பொழுது எப்படி இருக்கிறது? மாலையான பிறகு கடலோரம் குளிர்காற்று வருகிற காரணத்தினால, சூரியன் மறைந்திருக்கிற காரணத்தினால, வெயில் இல்லாத காரணத்தினால தொடர்ந்து குளிர்காற்று உள்ளே நுழைகிறது. கடலோர மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய வங்க கடலோரம் இருக்கக்கூடிய நிலவிற்கு மேலே நிலவை சுற்றி பாருங்கள், வட்டம் தெரியும். ஆகவே காற்றின் ஈரப்பதம் இருப்பதற்கான ஆதாரம். ஆகவே கடலில் இருக்கக்கூடிய உயரழுத்தம் இருபத்தி நான்கு மணி நேரமும் குளிர்காற்றை உள்ளே அனுப்ப பொழுது விடிந்ததும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் அது வெப்பமடைந்த காற்றாக மாறி காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதமும் மேலெழுந்து காற்றும் மேலெழுந்து வெற்றிடத்தை உள்ளே ஏற்படுத்தி கொண்டு மேலெழுந்த காற்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு சென்று கர்நாடக எல்லையோரம் மற்றும் கேரள எல்லையோரத்திற்கு சென்று வெப்பச்சலன இடிமழை பொழிவை ஏற்படுத்துகிறது. இரு காற்று இணைவு என்பது கர்நாடகா மற்றும் கேரள எல்லையோரம், அதாவது ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரம், கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு இன்னும் எட்டல, ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரம், அதுலேயும் குறிப்பாக சத்தியமங்கலம் வனப்பகுதி, தாளவாடி பகுதி, திம்மம் பகுதி, இந்த பகுதிகளில் சூறைக்காற்றுடன் மழை. மேலும் நீலகிரி மாவட்டத்திலையும் ஆங்காங்கே மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறிலே மழை பெய்தது போல மேலும் ஒரு சில நாட்கள் மழை இருக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே. கன்னியாகுமரியில நாலு சென்டிமீட்டர் வரை மழை பொழிந்திருக்கிறது. இப்படிப்பட்ட மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலையோட கேரள கன்னியா தென் திருநெல்வேலி மாவட்ட எல்லைப்பகுதியில் இருக்கக்கூடிய மலை உச்சியில கன்னியாகுமரியோட பகுதியில் அந்த குளிர்விக்கும் காற்று இரு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி மழை பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்படி குளிர்காற்று வெப்பமடைந்து அதில் இருக்கக்கூடிய நீர் மேலெழுந்து காற்றும் மேலெழுந்து மேலடுக்கிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலே அரபிக்கடல் காற்றும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் இரு காற்று இணைவை ஏற்படுத்தி கொண்டு மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. இந்த மழை தவிர பெரிய அளவிலே மழை இருக்காது. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களிலே, குறிப்பாக மன்னார்குடி சுற்று வட்டாரங்களிலே மதியம் ஒரத்தநாடு மன்னார்குடி இடைப்பட்ட பகுதிகளிலே நனைக்கும் மழை ஓரிடங்களில் காணப்பட்டது. ஒரத்தநாடுக்கும் மன்னார்குடிக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல தான். ஆனால் அருகருகே மிகவும் ஒதுக்கி இருந்தது, அருகருகே ஒதுக்கி இருந்தது. பயணம் செய்தவர்களுக்கு தெரியும், தகவல் பார்த்துவிட்டு சொந்த சொல் கேட்டு தெரியும். தவிர நேரடியாக ஒரு செய்தியில செய்தி அறிக்கையில வாசிக்கும் அளவிற்கு பெரிய மழை இல்லை. மழை மானியில பதிவாகும் அளவிற்கு மழை மானி இல்லை. ஆனால் மழை பொழிந்தது. இடியுடன் கூடிய மழை மதியத்தில் சரியாக இரண்டரை மணிக்கு அந்த மழை பொழிவு அமைந்தது. ஆனால் பெரிய அளவிலே மழை இல்லை, நனைக்கும் மழை. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் வரக்கூடிய நாட்கள்ல ஓரிரு இடங்கள்ல இருக்கும், ஓரிரு இடங்கள்ல மட்டுமே இருக்கும். பரவலான மழைப்பொழிவு, கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு, குறிப்பிடும்படியான மழைப்பொழிவு. இந்த அனல் காற்றெல்லாம் விலகி அனல் காற்று சற்று தணிந்து மழையாக மாறக்கூடிய நாள் என்பது ஏ சரி மன்னிக்கவும் மே மாதம் முதல் வாரத்தின் பின்பகுதி, இரண்டாவது வாரத்தின் முன்பகுதி கேரள எல்லையோரத்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில தொடங்கும். மே இரண்டாவது வாரத்தில் பத்து தேதிக்கு மேல் மேற்கு மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே தொடங்கும். தென் மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களிலும் மேற்கு மாவட்டங்களிலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் திருப்பூர் மற்றும் திண்டுக்கல், தேனி, மதுரை மற்றும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களுக்கு மே மாதம் இரண்டாவது வாரத்தின் பின்பகுதி நல்ல மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்க தொடங்கும். அதே நேரத்தில் வங்கக்கடலிலும் மே மாத மத்தியில், அதாவது மே பத்திலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள் ஒரு வலுவான நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது பெயர் வைத்த புயல் ஒன்று உருவாகி ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி பயணிக்கும். அது நெருங்கி வந்து பயணித்தால் மழைப்பொழிவு தாழ்வு நிலையால் காற்று சுழற்சியால் மழைப்பொழிவு கிடைக்கும். அது அந்தமான் தெற்கு பகுதியில் உருவாகி மத்திய வங்கக்கடல் பகுதி வழியாக நேரடியாக ஒடிசாவிற்கு பயணித்தால் வெப்பச்சலன மழைப்பொழிவு கிடைக்கும். அந்த வெப்பசலன மழைக்கு முன்பு கடும் புழுக்கமும் வியர்வையும் கொட்டிய பிறகுதான் கொடுக்கும். எது எப்படியோ வெயிலுக்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவு மே பத்து தேதிக்கு மேல் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கேரள, கர்நாடக எல்லையோரங்களில் கண்டிப்பாக கிடைக்கும். பதினைந்து தேதிக்கு மேல் உள் மாவட்டங்களில் நல்ல மழை பொழிவு கிடைக்கும். நிகழ்வு நெருங்கி வந்தால் கடலோரமும் கிடைக்கும். இல்லாவிட்டால் மேற்கு மழை கடலோரம் வரைக்கும் வந்து எட்டி பிடிக்கும் வகையில வங்கக்கடல் நிகழ்வு மேற்கு காற்றை ஈர்த்து மழைப்பொழிவை கடலோர கடலோரம் கொண்டு வரும்.
மே மாதம் இருபது தேதிக்கு மேல் காற்று சுழற்சி தென் மாவட்டங்கள் மற்றும் கேரளா மேற்கு மாவட்டங்கள் இடைப்பட்ட பகுதியில் குமரிக்கடல் மற்றும் அரபிக்கடல் இடைப்பட்ட பகுதியை இணைத்துக் கொண்டு காற்று சுழற்சி உருவாகி மே இறுதி பத்து நாள் நல்ல மழைப்பொழிவிற்கு சாதகம். கண்டிப்பாக கேரளா கர்நாடகாவிலும் கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் மே இறுதியில் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போன்ற மே இறுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிற ஒரு வலுவான நிகழ்வால் கொடுத்தாலும் அதனைத் தொடர்ந்து ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளிலே மேலும் ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி கேரளாவிற்கு தென்மேற்கு பருவமழை ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளிலே தொடக்கி கர்நாடகாவிலும் தொடக்கி அது கோவா, மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் பகுதிக்கு முன்பருவ மழைப்பொழிவை ஒரு வலுவான நிகழ்வால் எடுத்துச் செல்லும். கேரளா கர்நாடகாவிலே ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளில் தொடங்கும் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து முன்னேற்றத்தில் இருக்கும். தொடக்கத்தில் ஒரு வலுவான மழைப்பொழிவை கொடுத்தாலும் அந்த நிகழ்வு முன்னேற்றத்தில் பயணித்து தொடர்ந்து பருவமழையை பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் எடுத்துச் சென்ற பிறகுதான் மீண்டும் தீவிரமடையும். இந்த நிலையில ஜூலை முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்தில் மேலும் ஒரு அரபிக்கடல் நிகழ்வு உருவாகி வலுவான ஒரு மழைப்பொழிவை கேரளாவின் கேரளாவின் அதாவது ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு கொடுக்கும். குறிப்பாக கரை கடக்கும் இடமாகிய கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா பகுதிக்கு அதிக மழைப்பொழிவை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக ஜூன் ஜூலையில் இரண்டு இரண்டு நிகழ்வால் தென்மேற்கு பருவமழை நன்றாக கொடுத்தாலும் குறிப்பிட்ட இடங்களில் இரண்டு நிகழ்வு கரை கடக்கும் இடத்தில் நல்ல மழைப்பொழிவை தரும். பிற இடங்களிலே அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். அணைகளை நிரப்பும் மழை என்பது உடனடியாக கிடைத்து விடாது. ஆனால் கரை கடக்கும் இடம் அணைகள் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மே மாத நிகழ்வு ஒடிசாவா மேற்கு வங்கமா, நெருங்கி செல்லுமா அப்பால் செல்லுமா? ஜூன் மாதம் முதல் வார அதாவது மே இறுதியில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி தீவிரம் எப்படி? ஜூன் ஒன்று இரண்டு தேதிகளில் உருவாகக்கூடிய வலுவான நிகழ்வு தீவிரம் எப்படி? ஜூலையில் அரபிக்கடல் நிகழ்வு எப்படி? இவையெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு மே மாத பதினைந்து தேதிக்கு மேல் இருக்கிறது. வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய அனல் காற்று தமிழ்நாட்டின் கரையோரம் நுழையக்கூடிய அந்த கிழக்கு உயரழுத்த காற்று தமிழ்நாட்டின் தென்கடலோரத்தை விட டெல்டாவிற்கு சற்று கூடுதல் வெப்பத்தையும் வடகடலோரத்திற்கு வடகடலோரத்திற்கு சற்று உள்ளே மிகுந்த வெப்பத்தையும் கொடுத்து படிப்படியாக வெப்பமடைந்த காற்றாக ஆந்திராவில் நுழைந்த ஆந்திர கடலோரம் வெப்பமடைந்து மேலும் அந்த காற்று வலுவடைந்து தொடர்ந்து வெப்ப காற்றாக பயணித்து மேலும் வெப்பமடைந்த அனல் காற்றாக ஒடிசாவிலே பயணிக்கிறது. ஒடிசாவிலே நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸிற்கு மேல், அதாவது நூற்றி பன்னிரெண்டு டிகிரிக்கு மேல் வெப்பம் வாட்டி வதைக்கிறது. ஒடிசாவிலே நூற்றி பன்னிரெண்டு டிகிரிக்கு மேல்.
இன்னும் கூடுதலாக கொல்கத்தா, அதாவது மேற்கு வங்கம் பகுதிகளில் வெப்பம் வெப்ப அலை காணப்படுகிறது. தற்பொழுது வங்கக்கடலோர மாநிலங்களில் வங்கக்கடலோரம் தான் அதிக வெப்பம் காணப்படுகிறது. மேற்கு வங்கம், ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேச கடலோரத்தில் அதிக வெப்பம் நிலவுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த உயரழுத்த காற்று நுழைகிற காரணத்தினால இதமான வெப்பம், இதமான அதாவது பிற இடங்களை ஒப்பிடும்போது குறைவாக தமிழ்நாட்டின் கடலோரம் இருக்கிறது. ஆனால் உள் அந்த மாவட்டத்தின் உள்பகுதி தொடங்கி நூறு டிகிரிக்கு மேல் வலுத்த ஒரு வெப்பத்தை கொடுத்து வருகிறது, அனல் காற்றை கொடுத்து வருகிறது. குறிப்பாக ஈரோட்டிலே மிகவும் வேதனை அளிக்கும் வகையிலே நூற்றி பத்து டிகிரியை எட்டி கொண்டிருக்கிறது வெப்பம். தொடர்ந்து இந்த ஆண்டு எல்லா பெரும்பாலான நாட்கள் முதலிடத்தை பிடித்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலான நாட்கள் தொண்ணூற்று ஒன்பது சதவீத நாட்கள் முதலிடத்தை பிடிக்கும் இடம் ஈரோடு மாவட்டமாக இருக்கிறது. ஆகவே மிகவும் வேதனை அளிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் அதிக வெப்பம் என்பது இந்த காற்றின் அமைப்புத்தான் காரணம். ஆகவே இதில் உங்களிடத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லை. செட்டிங் செட் ஆவதை பொறுத்து தான் மழையும் வெயிலும் அமையும். கண்டிப்பாக இப்பொழுது நீங்கள் வெப்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற அதே வேளையில் கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழையும் கோடை மழை பொழிவையும் மே மாதத்திலிருந்து நல்ல மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். ஆகவே இந்த மே பத்து வரைக்கும் சற்றே பொறுமை காத்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அதிகம் தண்ணீர் பருக வேண்டும். நீர்ச்சத்து மிக்க உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். வயதானவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் மிகவும் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நோயற்றவர்கள், பிற நோய்களால் பாதி இணை நோய்களால் மரு இணை நோய்களுக்கு மருத்துவம் பார்த்து வருபவர்கள் கண்டிப்பாக மிகவும் முன்னெச்சரிக்கையுடன் எடுக்க வேண்டும். பெரும்பாலும் மதிய நேரத்தில் வெளியே செல்வதை தவிர்த்து விடுங்கள். குறைந்தபட்சம் மே பத்து தேதி வரைக்கும் வெளியே செல்வதை தவிர்த்து விடுங்கள். வரக்கூடிய நாட்களிலே மேலும் இரண்டு மூன்று நாட்கள் வெப்பம் உயர்ந்து நூற்றி பதினோரு டிகிரி வரைக்கும் எட்டி ஈரோட்டில் இன்னும் உள்பகுதிகள் ஆங்காங்கே நூறு டிகிரிக்கு மேல்தான் அனைத்து உள் மாவட்டங்களிலும் இருக்கும். அது ஏறி மீண்டும் இறங்கினாலும் பெரிய அளவிலே இறங்காது. தொடர்ந்து இரண்டாவது வார வரைக்கும் இந்த வெப்ப அலை இருக்கும் என்பதையும் நினைவுபடுத்துகிறேன். இரண்டாவது வாரத்திலிருந்து மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவு நிகழ்வு நெருங்கி வந்தால் நிகழ்வு மழை, இல்லாவிட்டால் வெப்பசலன இடிமழை பொழிவு தொடரும். மேற்கு மாவட்டங்கள் வெப்பசலன இடிமழை முன் முதலிடத்தை பிடிக்கும். தென் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர உள் மாவட்டங்கள் அடுத்த இடத்தை பிடிக்கும். நல்ல மழை இருக்கிறது மே இறுதியில் என்பதையும் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.